பாருங்க, positive energy and negative energy இருக்குது. இப்ப நெகட்டிவ் ஆனது சொல்ற கேளுங்க. தவறாக நீங்க தியானிக்கும் போது ராங் மெடிடேஷன் சொல்லுவோம். எப்படி நம்ம ராங் மெடிடேஷன் பண்றோம்னா, சுய இன்பம் அதை செய்கிறதுனால, அடுத்து ஸ்மோக்கிங் பண்றதுனால, மதுபானத்தை குடிக்கிறதுனால, தவறான பழக்கத்துல நம்ம போகிறதுனால, பொய்களை பேசுறதுனால, அல்லேலூயா, இதை செய்கிறதுனால அசுத்தாவிங்களை நீங்க இன்வைட் பண்றீங்க. அதை நீங்க தவறா தியானிக்கிறீங்க, எத்தனை விசுவாசிக்கிறீங்க? ஆனா கரெக்டா எப்படி தியானிக்கணும்னா, அவருடைய வசனங்களை நீங்க இரவும் பகலும் தியானிக்கும் போது நீங்க யாரை இன்வைட் பண்றீங்க உங்க வாழ்க்கையில? தேவ தூதர்கள். அப்ப பாவங்களை செய்யும் போது நீங்களே சாத்தானை welcome பண்றீங்க. ஆனா கர்த்தருடைய வார்த்தையை நீங்க தியானிக்கும் போது நீங்க ஏஞ்சல்களை இன்வைட் பண்றீங்க. உங்க சிந்தனை எப்படி இருக்கணுமா? கரெக்டா இருக்கணும்னு ஆண்டவர் யோசிக்கிறார். அல்லேலூயா. ஆனா அதனால தான் பிசாசான என்ன பண்றான்னா, உங்களுக்கு மைண்டு கரெக்டா இருக்கக்கூடாதுன்ட்டு உங்க பிள்ளைங்களுக்கு வியாதி கொண்டு வந்துடுறான், உங்க குடும்பத்துல கஷ்டங்களை கொண்டு வந்துடுறான். இதை கொண்டு வர்றதுனால உங்க மைண்ட் என்ன பண்றான்? ரைட்டா இருக்கிற மைண்ட் அதை தவறாய் கொண்டு போகிறான். ஏன்னா ரைட் மைண்ட் இருந்துச்சுன்னா நீங்க யாரோட தொடர்பு கொள்ள முடியும்னா தேவ தூதர்களோட. அல்லேலூயா. அதனால தான் பிசாசுடைய டாக்டிக்ஸ் என்னன்னா, உங்க மைண்டை நான் கொலாப்ஸ் பண்ணிட்டேன்னா, அல்லேலூயா, யாருன்னா நீங்க அதிகமா நேசிக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆகுற மாதிரி பண்ணிட்டு உங்க மைண்ட் ஆண்டவர் மேல போகாம உங்க மைண்ட் அதுக்குள்ள கொண்டு போயிட்டனா, அப்ப அவன் நினைத்த காரியம் அது நடக்கும். அதனால தான் ரைட் மைண்ட் இருக்கணும்னு ஆண்டவர் என்ன பண்றாரு? அவர் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு.